நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். சென்னையில் மழை வெள்ளம். என்ன தம்பி பழைய டாபிக் பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சென்னையில் மழை வெள்ளம் வந்தப்போ அமைச்சர் பெருமக்கள்லாம் காரில் சைரனை ஒட்டி காதில் கொய்யம் கொய்யன்னு சவுண்டு அளவுக்கு வந்து சுற்றி பார்க்கும்போது பிஸ்கட் பாக்கெட்டையும் பிரியாணி போட்டனத்தையும் அப்படி குஸ்காவையும் போட்ட உடனே, அடேங்கப்பா எங்களை காக்க வந்த ராமனே நீங்கள் தான், பரமாத்மாவே நீங்கள் தான் சொன்னதும் 6000 ரூபாய் கொடுத்தோன்னே சந்தோஷத்தில் துள்ளி குடிச்சது போலவும் திருநெல்வேலி மாவட்ட மக்களும் இருந்துருவாங்க அப்படின்னு நம்பி கழக கண்மணிகள் காரை எடுத்துகிட்டு அப்படியே வந்தாங்க ஒயங்க ஒயன்னு சவுண்டு போட்டு. ஆனால் திருநெல்வேலியில் இருக்கிற மக்கள் கொஞ்சம் குசும் பிடிச்சி வைங்க, ஏன்னா ரொம்ப வருஷமாக அப்படித்தானே. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அமைச்சர்னு பார்க்காம மண்ணெல்லாம் ஆட்டையை போட்டு திங்கிறீங்களேயா அப்படின்னு சொல்லிட்டாரு. மேட்ரை பாருங்க,
கரை பெரிய கரை, கரையை மண்ணை பூரா அள்ளிட்டாங்க. கரை கிடையாது. கரை இல்லாததான் காரணம். அதெல்லாம் இந்த குளம் உடைய ஒரு சான்ஸே கிடையாது.
வேலை ரொம்ப மந்தம் சார்.
கரை தான் மண்ணை அள்ளிட்டு போயிட்டாங்க, கரை இல்ல. அதுக்காண்டி தான் தண்ணி உடஞ்சி ஊருக்குள்ள வருது. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கரை தான் காங்கல.
இப்ப எவ்வளவு நாட்கள் இந்த பணியை முடிப்பாங்க? நான் பாலிமத்தி பேசுறேன். எவ்வளவு நாள் ஏன்னா இது ரொம்ப மாத காலம் இழுத்துட்டே இருக்குது. அந்த கோயில பார்த்தா கரையே கிடையாது. அந்த கரையை வந்து இப்போதான் நேரத்தால மண்ணை நிற்கிறாங்க. இப்போ அந்த பாலம் போட்டுருக்காங்க. மிக தண்ணி வந்து இப்போ வரக்கூடிய சீசன் தான்.
சார் தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. உள்ள வராங்க, உள்ள வராங்க, உள்ள வராங்க சார்.
பார்த்தீங்களா? கரை இருந்திருந்தா உடஞ்சி போயிருக்கா தேசமா, கரையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாரு. சம்பவம் நடந்தது எங்கே அப்படின்னா, திருநெல்வேலி முதல் தென்காசி வரைக்கும் கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 4 வழிச்சாலை நடந்துட்டு இருக்கு. அந்த திருநெல்வேலிக்கும் தென்காசிக்கும் இடையில ஆலங்குளம் அப்படின்னு சட்டமன்ற தொகுதி இருக்குது. அந்த ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் தொட்டியாங்குளம்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் தான் இந்த மாதிரி குளம் உடஞ்சி போயிடுச்சு. அதை அமைச்சர் பார்க்க வர, அந்த பார்க்க வந்த அமைச்சரை அங்கிருந்த அந்த ஒரு நபர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி போயிடுச்சு அந்த மாதிரி போயிடுச்சுன்னு அப்படியே அதிகாரிகள் மலிப்பீரை பார்த்தாங்க. ஆனால் அது இல்லை. ஏங்க கரையே இல்லைங்க, இந்த குளத்துக்கு எதுங்க கரை? கரை இல்லை, வந்த தண்ணி ரோட்டில் போயிடுச்சு, என்ன உடஞ்சி போயிடுச்சு வெள்ளம் போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு நெத்தி போட்டு அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. உண்மை என்னவெனில், திருநெல்வேலி முதல் தென்காசி வரை இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலை ஓரத்தில் கிட்டத்தட்ட 20 குளங்களுக்கு மேலே இருக்குது. எங்கே தென்காசியில் ஸ்டார்ட் பண்ணி திருநெல்வேலி உள்ள என்ட்ரி ஆகிறதுக்குள்ள ஒரு 20 குளங்களாகவது நீங்கள் நெடுஞ்சாலை ஓரங்களில் பார்க்கலாம். இதில் எந்த ஒரு குளத்தையுமே எவனும் தூர்வாடுறதில்லை. 3 எம்எல்ஏக்கள் இந்த தொகுதி இந்த 50 கிலோமீட்டருக்குள்ளே கிராஸ் ஆகுறாங்க. ஒன்று தென்காசி எம்எல்ஏ, அடுத்து ஆலங்குளம், அடுத்து திருநெல்வேலி. இந்த 3 தொகுதிகளுடைய எம்எல்ஏக்களும் ஒரு வேலையும் புடுங்கவில்லை அப்படிங்கிறது ஊரறிஞ்ச உண்மையாக எனக்கு தெரிஞ்சு போச்சு. இது வரைக்கும் மக்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தா இது வரைக்கும் எதையும் கேட்கல, இனிமேல் கேட்பாங்கன்னு நம்புகிறேன். சரி, கேள்வி கேட்டது கூட்டத்தில் ஒருவர் தான், அது மக்களுக்கு இப்படி தெரிஞ்சிருக்க போகுது இல்லையா?
மக்கள் யோசிக்கட்டும். ஒரு குளம் அப்படின்னா குறைஞ்சபட்சம், அதாவது நீர்நிலை எப்படி போயிடும், குறைஞ்சபட்சம் ஒரு அரைப்பனை உயரமாவது இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே அரை ஆள் உயரம்தான் ஆழமே இருக்குது. அப்போ என்ன செய்யும்? வாய்க்காலில் ஓடி வர தண்ணி அங்கே ஓடி வந்த உடனே நிறைஞ்சு ரோட்டுக்கு வந்துடுது. ஆழமே படுத்தலை. குடிப்பராமத்து பணி அப்படின்னு மாவட்ட கவுன்சிலருக்கு தனியாக நிதி வருது, கிராம பஞ்சாயத்துக்கு தனியாக நிதி வருது. இது இல்லாமல் சேர்மனுக்கு நிதி வருது. ஏன்னா மாவட்ட கவுன்சிலர்லாம் சேர்ந்து சேர்மன் வருதுல, இந்த டீமுக்கு நிதி வருது, பஞ்சாயத்துக்கு நிதி வருது. சட்டமன்ற உறுப்பினருக்கு வருடத்துக்கு 5 கோடி ரூபாய் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி இருக்குது. அது இல்லாமல் பாராளுமன்றம் 6 சட்டமன்றத்தை சேர்த்து ஒரு பாராளுமன்றம், அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நிதி வருது. இது இல்லாமல் ராஜ்யசபா உறுப்பினர் இருக்கிறாரு, முதலமைச்சர் நிதி இருக்குது, கலெக்டர் ஃபண்ட் இருக்குது, தாசில்தார் ஃபண்ட் இருக்குது, எல்லா ஃபண்டும் இருக்குது. எதுக்கு? அதே குளத்தை தூர்வாரத்தை. தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கிற எல்லா ஏரியாக்கள்லையும் எல்லா குளங்களும் தூர்வாடுறதுக்கு இத்தனை ஃபண்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வருது. ஆனால் எந்த குளங்களும் தூர்வாரப்படலை. மழை வந்த உடனே குளம் நிறைஞ்சிருச்சுங்க, கால்வாய் உடஞ்சிருச்சுங்கிறது. நீ தூர்வாரவே இல்லையடா, ஆழமே இல்லைடா குளத்துல. முதல்ல மொத்தத்திலே 10 அடி தண்ணி தானடா இருக்குது. 10 அடி உயரத்தில் இருந்த ஒரு குளம் போதுமா? சராசரி ஒரு மனுஷன் 5 அடி உயரம் இருக்கிறான். குளம் 10 அடி உயர ஆழத்துல தான் இருக்குன்னா அது என்னது? எப்படிங்க கிணத்துல எப்படி தண்ணி சேமிச்சு நிற்கும்? குளத்துக்கரையை சுற்றி நெல் வயல் இருக்கும், தக்காளி, வெண்டைக்காய், நெல், தென்னை எல்லா பயிர்களும் அங்கே விளைவிக்கப்படுது. இப்போது இதில் வந்துட்டு தண்ணீர் கிணத்துல இருக்கணும்னா குளத்தினுடைய ஆழம் குறைந்தபட்சம் ஒரு 20 அடி 30 அடியாக இருக்க வேண்டாமா? அப்படி இருந்தால் தானே கிணத்து மட்டத்தில் தண்ணி இருக்கும். மண்ணை தூர்வாரி விற்கிறதுன்னு ஆகிப்போச்சு, கரையை தூர்வாரிட்டு போயிடுறாங்க. குளத்துக்குள்ளே தூர்வார சொன்னால் இவங்க கரையே தூர்வாரிட்டு போயிடுறாங்க. இப்போ 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு ஒரு திட்டம் நடக்குது இந்தியாவில். இந்த இந்தியாவில் நடக்கிற 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை எதுக்கு பயன்படுத்த நினைக்கிறீங்க? இந்த ஸ்கேல் சொல்லும்ல, பள்ளிக்கூடத்தில் எதாவது அளக்கிறதுக்கு ஸ்கேல் வச்சுருப்போம்ல, 1 இன்ச்சுங்க, 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு தோன்றாங்க மொத்தத்திலே அந்த ரோட்டில். அந்த வாரங்களில் போய் 1 இன்ச்சு தோன்றாங்க. ஏன் ஒரு எம்எல்ஏக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கு நிதி வந்து வருடத்திற்கு 5 கோடி இருக்குது. ஒரு ஜேசிபியை ஒரு எம்எல்ஏ வாங்கி விட முடியாதா? ஒரு ஜேசிபி பொக்கலைனை வாங்கி விட்டா அதை வச்சு அந்த பக்கெட்டை வச்சு அள்ள முடியாதா? ஒரு எம்எல்ஏக்கு இந்த குறைந்தபட்ச அறிவு கூட இருக்காதா? இது இல்லாமல் தான் சட்டமன்றத்துக்கு போய் இத்தனை வருஷம் பிடுங்குறாங்களா அப்படின்ற கேள்வியை மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு ஜேசிபியோட விலை என்ன வந்துடும்? ஒரு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினருக்கு இந்த அறிவு கூட வராதா? 5 கோடி ரூபாய் வருஷத்துக்கு வருஷம் நிதி வருது, என்ன செலவு பண்றாங்க? யோசிக்கணுமா? ஒரு தொகுதி முழுக்க எத்தனை குளங்கள் இருக்குது? வருடம் முழுக்க தூர்வாரிக்கிட்டே இருந்தால் அதில் ஒரு ஆப்ரேட்டருக்கு வேலையாவது கிடைக்கும். 24 ஹவர்ஸ் தூர்வாரிக்கிட்டே இருந்தால் வேலை கிடைக்கும். அந்த அள்ளுன மண்ணுகளை கொண்டு போயிட்டு மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் விவசாய நிலங்களுக்கு கொட்ட வேண்டியிருக்கு அங்கே கொட்டலாம். இல்லை வீடு கட்டக்கூடிய பணிகளுக்கு அந்த குளத்தினுடைய மண்ணை அந்த பஞ்சாயத்து ஏலத்தில் எடுத்தோ அல்லது பஞ்சாயத்துக்கு டோக்கன் போட்டு அந்த இடத்துக்கு பணத்தை கொடுத்தோ அதை கொண்டு போயிட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரலாம். கிராம பஞ்சாயத்துக்கு வருமானம் ஆச்சு, அந்த வருமானத்தை வச்சு அந்த ஜேசிபி ஆப்ரேட்டர் சம்பளம் கொடுத்தலாம், டீசல் அடிச்சு போடலாம், ஒரு ஜேசிபி வாங்கி போடலாம். இந்த எண்ணங்கள்லாம் எப்போ வரும்? ஒரு சாமானிய பொதுமக்களுக்கு வரக்கூடிய ஒரு அடிப்படை எண்ணம் கூட இல்லாத மக்கள் தான் சட்டமன்ற உறுப்பினராக இத்தனை வருஷமாக இருக்கிறாங்க. அமைச்சராகிட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு வங்கி வங்கி வங்கின்னு சைரன் வச்ச காரில் சுற்றி வந்துட்டா எல்லாம் சரியாயிருமா? விஐபி எஸ்கார்ட்டு போட்டுட்டு 4 பக்கமும் அங்கிட்டும் போலீஸ் இங்கிட்டும் போலீஸ் நடுவில் வச்சுட்டு பெரிய பெரிய காரில் வராங்க. அடிப்படை அறிவு மண்டையில் ஒன்றும் இல்லை, துட்டு இருக்குது, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு ஆள் பார்க்க கலராக எம்ஜிஆர் மாதிரி இருக்காங்க, அவ்வளோதான். வேற ஒரு இளவும் இல்லை. மண்டைக்குள்ள மூளை இல்லாத பல பேர் சட்டமன்றத்தில் இருக்கிறதுனால தான் இங்கே சிக்கல். இது மக்கள் இப்போ என்ன பண்ணுவாங்க, மழை வெள்ளம் வந்துச்சு ஒரு 4 நாள் பேசுவாங்க, அவ்வளோதான், மறந்துடுவாங்க. அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனைக்கு போயிடுவாங்க. அப்புறம் அடுத்த 5 வருஷத்துக்கு இருக்கவோ 10 வருஷத்துக்கு இருக்கவோ இந்த மாதிரி மழை வரப்போகுது. அந்த 10 வருஷத்துக்கு அப்புறம் எவனோ ஒருத்தன் எம்எல்ஏ இருக்க போகிறான், எவனோ ஒருத்தன் மந்திரியாக இருக்க போகிறான். இந்த மந்திரி கண்டுக்க போகிறதில்ல. மக்களாக இருக்க நாம விழிப்புணர்வு என்னைக்கு கொண்டு வர போகிறோம்? யோசிக்கணும். வந்தவன் போனவனுக்கெல்லாம் எவன் ஓட்டை கேட்டாலும் காசை கொடுத்துட்டா உடனே நாக்கை தொங்க போட்டு 200 ரூபா சில்லறை காசுக்கு ஓட்டை போட்டோம்னா இந்த மாதிரி தான் நடக்கும். நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய குளங்களை கணக்கெடுப்பு எடுத்தாலே அத்தனை குளங்கள் இருக்குது. இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. திருநெல்வேலி முதல் தென்காசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலையில் இந்த 4 வழிச்சாலை விரிவாக்கத்துக்காக அந்த ஒரு கான்ட்ராக்டர் எடுத்து வேலை நடக்கிறார். அந்த கான்ட்ராக்டரு ஒரு புண்ணியவா அந்த குளத்துக்கரைகளில் பூரா வந்து என்ன செய்கிறாரு, ரோடு டேமேஜ் ஆகக்கூடாதுங்கிறக்காண்டி லெவல் பண்ணி ரோடு போடுறாரு. அப்போ அந்த கரையை உயர்த்தி கட்டுறாரு. அந்த கான்ட்ராக்டர் கெட்டலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கரையை குளத்துக்கரையில் உயர்த்தி கட்டலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கூட பெரும்பாலான குளங்கள் என்னைக்கோ நிறைஞ்சி சிந்திருக்கும். இப்போ அவர் கொஞ்சம் ஏதோ அந்த ரோடு போட்ட புண்ணியமாக கொஞ்சம் ஆழப்படுத்தி நல்ல கான்கிரீட் பில்லர்லாம் போட்டதுனால கொஞ்சமாவது சில குளங்கள்ல தண்ணீர் நிற்குது, ஒரு 2-3 மாதத்துக்கு நிற்கும். அதனால் விவசாயம் நடக்கும். மற்ற இடங்கள்ல பூரா நெல் வயல்லையும் தோட்டங்கள்ல எல்லா இடங்கள்லையும் தண்ணீர் சிதறி போயாச்சு. அப்புறம் எப்படி விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும் தண்ணியை? அப்புறம் எதுக்கு அணைக்கட்டு கட்டுறான், எதுக்கு குளம் வெட்டுறான், எதுக்கு கம்மாய் வெட்டுறான்? மழை பெஞ்சு அப்படியே விட்டுறலாம்ல. சரி, மக்கள் திருடர்களாக இருந்தால் மந்திரிகள் அதுக்கு ஏற்றலாம் தேர்ந்தெடுப்பாங்க. நாம் எல்லாரும் சரியாயிட்டோம்னா தான் மந்திரிகளை நல்லவனாக தேர்ந்தெடுக்க முடியும். முதல்ல நம்ம வீட்டுக்கு பிரச்சனைனா மட்டும் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி ஊர் பிரச்சனைனாலும் குரல் கொடுக்கணுங்கிற முடிவோட மக்கள் என்னைக்கு வராங்களோ அன்னைக்கு தான் அந்த நாடு திருந்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிற உங்களோட கமெண்டையும் சொல்லுங்கள். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
அதாவது எப்ப சந்தேகத்துக்கு இடம் வந்துடுச்சோ அப்பவே அந்த பொறுப்புல இருக்கிறது அவங்க தகுதியற்றவர்கள். பொறுப்பில் இருந்து விலகி கொள்வதுதான் சால சிறந்தது. உண்மையிலேயே அவருக்கு சூடு சொரணை எல்லாம் இருந்ததுன்னா சிபிஐ விசாரணைக்கு வந்தக்கூடிய இந்த சூழ்நிலையில தானும் தான் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துட்டு போறதுதான் அவருக்கு அழகு, மக்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்.